அமெரிக்காவில் துப்பாக்கிச் சூடு, 3 போலீசார் பலி. கனடா இந்தியா உறவில் மீண்டும் விரிசல். உக்ரைனுக்கு சென்ற முதல் பிரித்தானிய அரச குடும்ப நபரான டச்சஸ் ஆஃப் எடின்பர்க். அமெரிக்க கொடியை அகற்றிவிட்டு palastine கொடியை ஏற்றிய போராட்டக்காரர்கள், ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் சலசலப்பு. gaza போர், கைதானை உறுதி, பயத்தில் பல இஸ்ரேலிய தலைவர்கள். நிலை தடுமாறிய ஹெலிகாப்டர், மயிரிழையில் உயிர் தப்பிய அமித்ஷா. ஜேவிபி ஆட்சிக்கு முட்டுக்கட்டையாகும் முன்னாள் அதிபர்கள், அனுர சாடல். ரஃபா மீது Israel வான்வழி தாக்குதல், குழந்தைகள் உட்பட 22 பேர் பலி. காங்கிரசின் திட்டத்தை அமுல்படுத்த விடமாட்டேன், பிரதமர் மோடி. தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு வெப்பத்தின் தாக்கம் அதிகரிக்கும், வானிலை மையம் எச்சரிக்கை. அமெரிக்காவில் துப்பாக்கிச் சூடு, 3 போலீசார் பலி. அமெரிக்காவின் வடக்கு கரோலினா மாகாணம் சார்லொடி நகரில் உள்ள குடியிருப்பில் சிலர் ஆயுதங்களுடன் இருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்திருக்கின்றது. இதையடுத்து அந்த குடியிருப்பு பகுதிக்கு சென்ற போலீசார் ஒரு வீட்டில் சோதனை செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அப்பொழுது அந்த வீட்டில் பதுங்கியிருந்த நபர்கள் போலீசார் மீது சரமாரியாக துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கின்றனர். உடனடியாக சுதாகரித்துக் கொண்ட போலீசார் பதிலடி தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். 3 மணி நேரத்துக்கு மேல் நீடித்த துப்பாக்கிச் சூட்டில் 3 போலீசார் உயிரிழந்திருக்கின்றனர். 5 போலீசார் படுகாயமடைந்திருக்கின்றனர். துப்பாக்கிச்சூடு தாக்குதல் நடத்திய ஒரு நபர் உயிரிழந்திருக்கின்றார். மேலும் ஒருவர் தப்பியோடியதாகவும் இதையடுத்து தப்பியோடிய நபரை போலீசார் தீவிரமாக தேடி வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அமெரிக்க கொடியை அகற்றிவிட்டு palastine கொடியை ஏற்றிய போராட்டக்காரர்கள், ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் சலசலப்பு. அமெரிக்காவில் palastine ஆதரவு போராட்டங்கள் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகின்றன. பல பல்கலைக்கழகங்களில் பலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் ஒற்றுமையாகவும் இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். முகாம்களும் அமைக்கப்பட்டு பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக கோஷங்கள் எழுப்பப்பட்டு வருகின்றன. கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் தொடங்கிய போராட்டம் அமெரிக்கா முழுவதும் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் பரவியிருக்கின்றது. காவல்துறையினரும் பல்கலைக்கழக நிர்வாகத்தினரும் போராட்டங்களை ஒடுக்கி வருகின்றனர். ஆனால் போராட்டக்காரர்கள் பின்வாங்கவில்லை. புகழ்பெற்ற ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் போராட்டக்காரர்கள் இப்போது palastine கொடியை உயர்த்தி வருகின்றனர்.
ஜான் ஹார்ட்வர்ட் சிலை மீது palastine கொடியை ஏற்றி போராட்டம் நடத்தியிருக்கின்றனர். அந்த இடத்தில் அமெரிக்க கொடி ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. சில சமயங்களில் வெளிநாட்டு பிரதிநிதிகள் வரும்பொழுது அவர்கள் தங்கள் நாட்டு கொடிகளை அங்கே வைத்திருப்பார்கள். ஆனால் போராட்டக்காரர்கள் அந்த இடத்தில் அமெரிக்க கொடியை ஒதுக்கி வைத்துவிட்டு palastine கொடியை ஏற்றியதால் உள்ளூரில் சலசலப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான காணொலிகள் தற்பொழுது வைரலாகி வருகின்றது. மறுபுறம் அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் கடந்த சில நாட்களாக மாணவர்கள் கைது மற்றும் வகுப்பு புறக்கணிப்பு ஆகியவற்றால் போராடி வருகின்றனர். gaza மீதான Israel இன் போரின் போது palastine த்துக்கு ஆதரவாக மாணவர்கள் நாளுக்கு நாள் போராட்டங்களை தீவிரப்படுத்தி வருகின்றனர். இந்த போரிலிருந்து palastine த்தை விடுவிக்க gaza மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரும் Israel உடனான பொருளாதார உறவை அமெரிக்கா துண்டிக்க வேண்டும் என்று போராட்டக்காரர்கள் கோரி வருகின்றனர். இதனால் போராட்டக்காரர்கள் அனைத்து இடங்களிலும் போலீசார் கைது செய்து வருகின்றனர். ஏப்ரல் 18 அன்று நியூயார்க்கில் உள்ள கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பலர் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து அமெரிக்கா முழுவதும் உள்ள பல்கலைக்கழகங்களில் சுமார் 900 பேர் வரை போலீசார் கைது செய்துள்ளதாக அமெரிக்க ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. கனடா இந்தியா உறவில் மீண்டும் விரிசல். சீக்கியர்களுக்கு தனி நாடு வேண்டும் என்கிற பிரிவினை கொள்கையுடன் காலிஸ்தான் இயக்கம் செயல்பட்டு பல்வேறு அரசியல் கொலைகள், குண்டுவெடிப்பு நிகழ்வுகளை நடத்தி வருகிறது. இந்த இயக்கம் அடக்கி ஒடுக்கப்பட்ட போதிலும் பஞ்சாபில் மீண்டும் தலைதூக்கி இருக்கிறது. இந்த சூழலில் கனடாவில் சீக்கியர் தினம் தொடர்பாக நிகழ்ச்சி ஒன்றுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் அந்நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பங்கேற்றுள்ளார். அப்போது காலிஸ்தான் ஜிந்தாபாத் என்ற கோஷம் எழுப்பியதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்துக்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. டெல்லியில் உள்ள இந்தியாவுக்கான கனடா துணை தூதரை அழைத்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் கண்டித்திருக்கின்றது. இது தொடர்பாக வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், பிரிவினைவாதம், தீவிரவாதம் மற்றும் வன்முறைக்கு கனடா மீண்டும் இடமளித்துள்ளதை இது மீண்டும் ஒருமுறை எடுத்துக்காட்டுகிறது. காலிஸ்தான் ஆதரவு முழக்கங்களை எழுப்பியது இந்தியா கனடா உறவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலை தடுமாறிய ஹெலிகாப்டர், மயிரிழையில் உயிர் தப்பிய அமித்ஷா. தேர்தல் பரப்புரையை முடித்துக்கொண்டு ஹெலியில் சென்ற இந்திய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மயிரிழையில் உயிர் தப்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. பீகாரிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்தியாவில் மக்களவை தேர்தல் நடைபெறுவதால் கட்சிகளிடையே தீவிர பிரச்சாரம் களை கட்டியுள்ளது. அந்த வகையில் பீகாரில் உள்ள பெகுசராய் பகுதியில் இன்று நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்டு பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து ஹெலிகாப்டர் மூலம் அவர் புறப்படுவதற்காக அருகிலுள்ள ஹெலிகாப்டருக்கு வருகை தந்துள்ளார். அங்கு தயாராக இருந்த ஹெலிகாப்டரில் அவர் ஏறி அமர்ந்ததும் விமானி அதனை புறப்பாட்டுக்கு தயாராகி கொண்டிருந்தார். வானில் எழும்ப முயற்சித்த ஹெலிகாப்டர் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து அங்குமிங்கும் பறக்கத் தொடங்கி இருக்கின்றது. சில நொடிகள் கட்டுப்பாட்டை இழந்து தடுமாறிய ஹெலிகாப்டரை பின்னர் விமானி தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றார். இதையடுத்து அசம்பாவிதம் எதுவுமின்றி அமித்ஷா தனது பயணத்தை தொடர்ந்துள்ளார். அதிர்ஷ்டவசமாக இந்த விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என கூறப்படுகிறது.
ரஃபா மீது Israel கொடூர வான்வழி தாக்குதல், குழந்தைகள் உட்பட 22 பேர் பலி. gaza வின் தெற்கு பகுதியான ரஃபா நகர் மீது Israel கொடூர வான் தாக்குதலில் 22 பேர் உயிரிழந்ததாக palastine சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதில் 6 பெண்கள், 5 குழந்தைகள் அடங்குவார்கள். ஒரு குழந்தை பிறந்து 5 நாட்கள் ஆன நிலையில் உயிரிழந்திருக்கின்றது. இது ஒரு படுகொலையாகும் என தெரிவிக்கப்படுகிறது. எகிப்து நாட்டில் எல்லையோரம் உள்ள ரஃபா hamas அமைப்பினரின் கோட்டையாக திகழ்வதாக Israel கூறி வருகிறது. இதனால் ரஃபா மீது தரை தாக்குதல் நடத்த ஆயத்தமாகி வருகிறது. ரஃபா நகரில் 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி palastine பொதுமக்கள் வசித்து வருகிறார்கள். gaza முனையிலுள்ள பெரும்பாலான மக்கள் ரஃபா நகருக்கு குடிபெயர்ந்து முகாம்களில் வசித்து வருகின்றனர். மனிதாபிமான பேரிழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் ரஃபா மீது தரைவழி தாக்குதல் நடத்தக்கூடாது என அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. அமெரிக்க வெளியுறவுத்துறை மந்திரி ஆண்டனி பிளிங்கன் சவுதி அரேபியா சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர் Israel செல்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. gaza வுக்கு மேலும் உதவி பொருட்கள் சென்றடைய Israel வழிவகை செய்ய வேண்டும். இருந்த போதிலும் மனிதாபிமான நெருக்கடியை தணிக்க இருதரப்பிலும் போர் நிறுத்தம் செய்து கொள்வது அவசியம் என தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு வெப்பத்தின் தாக்கம் அதிகரிக்கும், வானிலை மையம் எச்சரிக்கை. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாகவே பொதுமக்களை கோடை வெப்பம் வாட்டி வதைத்து வருகிறது. வெப்பலை வீசுவதால் பகல் நேரங்களில் மக்கள் வெளியே செல்வதை தவிர்த்து வருகிறார்கள். இதற்கிடையே தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் அடுத்த 5 நாட்களுக்கு வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து காணப்படும் என்றும் 109 டிகிரி வரை வெப்பம் சுட்டெரிக்கும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சென்னை வானிலை ஆய்வு மையம் நேற்று வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: தமிழகம் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலையில் பெரிய மாற்றத்துக்கான வாய்ப்பு குறைவாக உள்ளது. வட தமிழக உள் மாவட்டங்களில் சமவெளி பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மே 1ஆம் தேதி, அதாவது நாளை வரை அதிகபட்ச வெப்பநிலை 3 முதல் 4 டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக காணப்படும். மே 2 மற்றும் 3ஆம் தேதிகளில் தமிழக வட உள் மாவட்டங்களில் சமவெளி பகுதிகளில் 3 முதல் 5 டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கும். அடுத்த 5 நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை தமிழக உள் மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் ஒரு சில இடங்களில் 39 டிகிரி முதல் 43 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகும். மேலும் வெப்ப அலையும் வீசும் என தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் தென் தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக மே 1ஆம் தேதி வரை கன்னியாகுமரி மற்றும் நெல்லை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்கின்றது. மற்ற தமிழக மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மே 2ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. மே 3ஆம் தேதி முதல் மே 5ஆம் தேதி வரையில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதை ஒட்டிய வட தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. காங்கிரசின் திட்டத்தை அமுல்படுத்த விடமாட்டேன், பிரதமர் மோடி.
கர்நாடக மாநிலத்தில் நாடாளுமன்ற தேர்தல் 2 கட்டமாக ஏப்ரல் 26ஆம் தேதி மற்றும் மே 7ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி முதல் கட்ட தேர்தல் நடந்து முடிந்துவிட்டது. இரண்டாவது கட்ட தேர்தல் நடைபெறும் 14 தொகுதிகளில் தலைவர்களின் பிரச்சாரம் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பிரதமர் மோடி பாகல் கோட்டையில் நடைபெற்ற பாஜக பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசியதாவது: தலித், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்ட மக்கள் காங்கிரஸ் கட்சியிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அம்பேத்கர் அரசியல் சாசனம் உங்களுக்கு வழங்கிய உரிமையை பறித்து மத அடிப்படையில் உங்களின் வாக்கு வங்கியை பாதுகாத்துக் கொள்ள முயற்சி செய்கிறது. நாடாளுமன்றத்தில் உள்ள பாஜக கட்சி எம்பிக்களில் SC, ST, OBC பிரிவுகளை சேர்ந்தவர்கள்தான் அதிகம் இருக்கின்றனர். சிறுபான்மையினரின் நம்பிக்கையை பெற SC, ST, OBC மக்களின் இடஒதுக்கீட்டை பறித்து சிறுபான்மையினருக்கு வழங்க காங்கிரஸ்காரர் விரும்புகிறார்கள். இதை நீங்கள் அனுமதிப்பீர்களா? நான் SC, ST, OBC மக்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை அளிக்க விரும்புகின்றேன். அது என்னவெனில், காங்கிரசின் இந்த நோக்கம், அதாவது மத அடிப்படையில் இடஒதுக்கீட்டை வழங்கும் காங்கிரசின் திட்டத்தை அமுல்படுத்த நான் விட மாட்டேன். உங்களின் உரிமை, உங்களின் இடஒதுக்கீட்டை காக்க நான் எந்த உச்சத்துக்கும் செல்வேன். நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். தேர்தலில் தோற்றவர்கள் தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்தி போலி வீடியோக்களை பகிர்ந்து வருகிறார்கள். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தவறான வீடியோவில் எனது குரலை சேர்த்து வெளியிடுகிறார்கள். அத்தகையவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார்.